உங்களுக்காக ஒரு வட்ட நிலா பாடல் தான் அதோ வருது பாருங்க. வட்ட நிலா வானத்திலே வந்து தவழுது, வட்ட நிலா வானத்திலே வந்து தவழுது, எட்டி பிடிக்க கை இரண்டும் எட்டவில்லையே, எட்டி பிடிக்க கை இரண்டும் எட்டவில்லையே. பொட்டு போல நட்சத்திரம் பார்த்து சிரிக்குது, பொட்டு போல நட்சத்திரம் பார்த்து சிரிக்குது, கிட்டே சென்று அள்ளிடவே ஆசை பிறக்குது, கிட்டே சென்று அள்ளிடவே ஆசை பிறக்குது. வட்ட நிலா வானத்திலே வந்து தவழுது, பட்டு போல மேகமெல்லாம் பறந்து செல்லுது, ஆஹா பட்டு போல மேகமெல்லாம் பறந்து செல்லுது. இஷ்டம் போல புகுந்து ஆட இதோ போகிறேன், இஷ்டம் போல புகுந்து புகுந்து ஆட இதோ போகிறேன். வட்ட நிலா வானத்திலே வந்து தவழுது, பார் வந்து தவழுது, எட்டி பிடிக்க கை இரண்டும் எட்டவில்லையே, ஆஹா எட்டவில்லையே, ஓஹோ எட்டவில்லையே.